Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 29 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலெல்லாம் போய் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க பூசாரிட்ட விசாரிக்கிறாங்க, வெளியே இருக்கிற கடைக்காரங்கிட்ட விசாரிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து சிவா வந்து அப்படி ஒரு காரியத்தை பண்ணவே இல்லை அப்படிங்கிறதையும் நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வந்து சொல்லுவோம் அப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, இவளை சும்மா விடக்கூடாது, ஊரே ஏமாற்றி வச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ் அவங்களும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க அடுத்ததா அப்படின்னா, போலீஸ் வந்து ஸ்டேஷனில் வச்சு சிந்துவை விசாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. இன்னொரு சைடு வந்து அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்கப்பா, மகா அவங்க தம்பி அவங்கெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ எப்படியாவது வந்து உண்மையை சொல்ல வச்சிடலாம் பார்த்தா அந்த சுல்லானும் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிற சொல்ல, நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இப்படி ஒரு ஐடியாவை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவன் சுல்லா உண்மையை சொல்லிடுவான்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அம்மாவை கடத்திட்டு உண்மையை சொல்கிறா அப்படின்னா சொல்லிடுவான் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு மகா ஒன்று சொல்லியிருந்தாங்க, அப்படி சொல்லலாம், ஆனால் வந்து அதை நமக்கு எதிராகவே திரும்பிடும், பொண்ணு அவங்க அம்மாவை கடத்தி வச்சுட்டு சொன்னனால தான் வந்து அவன் உண்மையை சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எதிராக திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. ஓகே, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களா இல்லை அவங்களே யோசிச்சாங்களான்னு தெரியல. ஸோ இப்படி ஒரு நடந்திருக்குது, நம்ம சொன்னது நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, அதுவும் ஓகேவாக தான் இருக்குது. எஸ், அந்த விதத்தில் நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து அவ வந்து அவங்க அத்தை இருக்காங்கல்ல, அன்னபூர்ணி அத்தைக்கு வந்து பைரவி வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறா, அதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படுறா அப்படின்ட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு பர்த்டே, அவளுக்கு பர்த்டே அப்படின்னு உடனே வந்து எல்லாரும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. அப்படி 2-3 சீன்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த சைடு தேவையில்லாத சீன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அப்படி மாதிரி இருக்க. இந்த சைடு இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோடு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ஒரு 2-3 சீன் ரிப்பீட்டடாக இருந்த மாதிரி தான் இருந்தது இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறனால. ஸோ பெருசாக ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, இப்படி தான் நடந்துச்சுன்னு. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.